ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயாவும் கதிரும் வந்து ஒழுங்கு மரியாதையாக அந்த கார்த்தி எங்கே இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு போது, இங்கே பாருடா, நீ தானே உன் கையால் அவனை இல்லாமல் பண்ண, இப்போ என்னன்னா இங்கே வந்து கேட்டுட்ருக்க, இங்கே பாரு கார்த்தி எங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னதும், ஏய் இங்கே பாரு, இப்படி பெத்த புள்ளைய இல்லாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறியே, உயிரோட இருக்கும்போதே நீ எல்லாம் ஒரு அப்பனாயா, இங்கே பாருங்க அவனை கண்டுபிடிச்சிட்டு வந்து உங்களை எல்லாரையும் அப்புறமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாயா வந்து திட்டிட்டு அங்கேருந்து கதிரை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பாருமா, இப்போ கார்த்திக் வந்து உயிரோடு இருக்கிற விஷயம் இந்த மாயா கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணாமல் விட மாட்டாமா, அதுக்குள்ளே நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும், ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு ஃபோன் போட்டு பார்க்குறேன் அப்படின்னுட்டு பசுபதி வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்திக் சுயநினைவு இல்லாமல் இருக்கிறதால ஃபோனை வந்து எடுக்காமலே விட்டுடுறாங்க கடைசி வரைக்கும். இன்னொரு பக்கம் மாயாவும் கதிரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கார்த்தி பைக் ஓடி வந்தாங்க இல்லையா, அந்த வழியில நின்றுட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து மாயா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு போது பார்த்தா கார்த்திக் பைக் ஓரமாக இருக்கு, இது கார்த்திக் பைக் தான் அப்படின்னதோ, அப்படின்னா கண்டிப்பாக அவன் இங்கே தான் நிற்கணும் அப்படிங்கிறாங்க நம்ம கதிர். கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு கதிர், வா எதுக்கு நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு கடைக்காரங்க கிட்ட விசாரிச்சதும் எப்படி கார்த்திக் அடிப்பட்ட விஷயம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனதெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்ட மாயாவும் கதிரும் உடனே கண்டிப்பாக அவனை அப்போ அங்கே தான் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, மாயா வா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்ட ஃபோன் சவுண்ட் வந்து அங்கே இருக்கிற ஒரு நர்ஸ் ஒருத்தங்களுக்கு கேட்குது. உடனே அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்தது, சார் நீங்கள் யார் அப்படின்னதும் உடனே பசுபதி, மேடம் இது என் பையனோட ஃபோன் தான், ஆமாம் என் பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு போதும் உடனே கார்த்திக்கு நடந்த விஷயத்தை அந்த நர்ஸ் வந்து சொன்னதும் பசுபதி அதிர்ச்சியாகி, ஏமா கார்த்திக்கு இப்படி ஆயிடுச்சா, அவனை அட்மிட் பண்ணியிருக்காங்களா, வாமா போகலாம் அப்படின்னுட்டு பசுபதி, லிங்கம், புவனேஸ்வரி மூணு பேருமே கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே சுயநினைவு இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க கார்த்திக். ஐயோ எழுந்துடுடா அப்படின்னு போது உடனே நர்ஸ் வந்து யாருமா நீங்க அப்படின்னு போது, இது எங்க பையன்தாமா, நாங்க இப்போ கூட்டிட்டு போகலாமா அப்படின்னு போது, இருங்க சார் நான் போய் ஃபைலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு அவங்க போனதும் இந்த பக்கம் நம்ம லிங்கம் சரி நான் போய் வெளியில பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வராங்க. பார்த்தா அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் மாயாவும் கதிரும் வராங்க. இது பார்த்து லிங்கம் அதிர்ச்சியாகி உடனே புவனேஸ்வர் கிட்ட போய் எங்க அந்த மாயாவும் கதிரும் இங்க தான் வராங்க அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே அங்க இருக்கிற ஒரு வீல் சேர்ல வந்து கார்த்தியை வச்சு அவங்களும் முக்காடு போட்டு கார்த்தியை மூடிட்டு வெளியில தள்ளிட்டு வராங்க. வெளியில வந்து லிங்கமும் பசுபதியும் வண்டியில ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. அதே வழியால தான் மாயாவும் கதிரும் வராங்க. அப்போ மாயா இதை கவனிச்சுட்டு கண்டுக்காம போயிடுறாங்க. உடனே ரிசப்ஷன்ல கார்த்தி வந்து அட்மிட் ஆயிருக்கிற ரூம் நம்பரையும் கேட்டுட்டு உடனே அந்த ரூமை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தியே காணோம். அப்படின்னு பார்த்தா அந்த நர்ஸ் வந்து மேடம் இங்கே இருந்தவங்கங்க அப்படின்னு போதும், நாங்களும் அவங்களுக்கு தான் தேடி வந்தோம், ஆமாம் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு மாயா கேட்குறாங்க. தெரியல மேடம், எங்கே போனாங்கன்னு தெரியல, நான் உள்ளே போய் வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு காணோம் அப்படின்னதும் கதிர் ஒருத்தங்க வீல் சேர்லேருந்து தள்ளிட்டு போனாங்களே அப்படின்னா கண்டிப்பாக அந்த புவனேஸ்வரியாக தான் இருக்கும் அப்படின்னதும் ஆமாம் மாயா, சரி முதல்ல நாம இங்கே பேசிட்டு இருக்கிறத விட அங்கே அத்தை வந்து ஜட்ஜுமா கிட்ட உண்மையை சொல்ல விடாமல் தடுக்கணும், வா போகலாம் அப்படின்னுட்டு கதிர் மாயாவும் கிளம்பி நேராக அந்த நீதிபதி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நீதிபதி அம்மா வந்ததும் இங்கே பாருங்கம்மா, நீங்கள் இவங்க எல்லாரும் மிரட்டி வந்து இப்படி சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் தான் இது தப்பு பண்ணீங்களா அப்படின்னு போது ஜானகி வந்து உண்மையை சொல்லலான்னு எடுக்கிறாங்க. உடனே மாயா வந்து பெரியம்மா அப்படின்னதும் யாருமா நீ, உன்னை யார் விட்டா, எந்த அனுமதியோடு நீங்கள் வந்த அப்படின்னு போது மேடம் மன்னிச்சிடுங்க மேடம், அவ என்னோட பொண்ணு, அவன் என்னோட மருமக அப்படின்னு போது சரி முதல்ல வெளியில போமா அப்படிங்கிறாங்க. மேடம் நான் என் பெரியம்மா கிட்டையும் லாயர்கிட்டையும் ஒரு 5 நிமிஷம் பேசணும் மேடம், ப்ளீஸ் மேடம் அனுமதி கொடுங்க அப்படின்னு போது குருபரனும் எடுத்து சொல்கிறாங்க. சரி 5 நிமிஷம் பேசிட்டு வாங்க அப்படின்னதும் நேரா குருபரன் லாயர் ஜானகி 3 பேரும் வெளியில வந்தது. பெரியம்மா அந்த கார்த்திக் உயிரோட இருக்கா அப்படின்னு நம்ம மாயா கோவிலில் பார்த்த விஷயம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது இருந்து எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. இன்னும் மாயா சொல்கிறா, ஆமாம் பெரியம்மா நீங்கள் இப்போதைக்கு இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, எப்படியாச்சும் நாங்கள் கார்த்திகை கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னும் போது உடனே ஜானகி வந்து இப்போதான் நிம்மதியாக இருக்குது, ஆமாம் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவோம், நீங்கள் எந்த ஒரு வாக்குமூலமும் கொடுக்காதீங்க அப்படின்னதும் ஜானகி சரின்னு சொல்கிறாங்க. நேராக உள்ளே வந்ததும் இங்கே பாருங்கம்மா, நான் ஏதோ ஒரு பதட்டத்தில் சொல்லிட்டேன்னா உங்கள்கிட்ட வாக்குமூலம் கொடுக்க விரும்பலை அப்படின்னதும் ஏமா எங்களை பார்த்தா அவங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா, அவங்க மனசில் என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க மேடம், மன்னிக்கணும் மேடம், ஏதோ ஒரு குழப்பத்தில் அவங்க சொல்லிட்டாங்க, நான் இதை எப்படியாச்சும் விசாரிக்கணும், அதனால நீங்கள் இவங்களை ஜாமீனில் விடணும், 15 நாட்களுக்கு ஜாமீனில் விடுங்க மேடம் அப்படின்னும் போது சரி ஓகே இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இந்த கேஸ் சம்மந்தமாக யார் அந்த கார்த்தி எப்படி பண்ணாங்கிற எல்லாமே வந்து எனக்கு நாளைக்கு காலையில் சப்மிட் பண்ணணும், 10 லட்சம் ரூபாய் வந்து கட்டிட்டு இவங்களை நீங்கள் வெளியில் எடுத்துடலாம் அப்படின்னதும் உடனே நம்ம லாயர் எல்லாரும் சரின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வெளியில கூட்டிட்டு வராங்க. கவலைப்படாதீங்க பெரியம்மா, அந்த கார்த்தியை புவனேஸ்வரி தான் மறைச்சி வச்சிருப்பா, எப்படியாச்சும் நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றோம், கண்டுபிடிச்சிட்டு வரோம் அப்படின்னு போது இந்த பக்கம் குருபரனும் ஆமா கவலைப்படாதீங்கம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், ஏற்கனவே அந்த பசுபதி மெர்சிரியில இருந்து உடனே அவனை வந்து அடக்கம் பண்ண போதே நினச்சிட்டேன், கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டம் இருக்குன்னு, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் எப்படியாச்சும் கார்த்தியை கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு போதும் உடனே ஜானகி மாயா இப்போதான் மாயா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு போது கவலைப்படாதீங்க பெரியம்மா, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து சரி மாயா நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் அந்த கார்த்திக் எங்கே இருக்கான்னு தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு கதிர் வந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட்.